பரீட்சை ஆணையாளர் புதிய ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. பரீட்சை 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 நடத்தும் போது கொடுக்கிற கொடுப்பனவு சம்பந்தமாக விசேஷமாக வினாத்தாள்கள் கொண்டு போகக்குள்ள பத்து கிலோமீட்டருக்குள்ளே போகிறதா இருந்தால் ஆயிரம் ரூபா, அஞ்சும் பத்தும் இடையில் ஏழு ரூ எழுநூறுரூவா, இப்போ அஞ்சு ரெண்டும் அஞ்சுக்கும் இடையில் அஞ்சூறுரூவா, ரெண்டுக்கு குறையினா வந்து இருநூறு முந்நூறுரூவாண்டு ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டுருந்துச்சு. இப்போ தற்போது எட்டா எட்டாம் தேதி புதுசாக ஒரு க சுற்றறிக்கை வெளியிட்டிருக்குது. பத்து கிலோமீட்டருக்கு ஆயிரம் ரூபாய் ஐம்பது அஞ்சூறு ரூபாய்க்கு குறைச்சி, எழுநூறுரூவாயை நானூறுரூவாய்க்கு குறைச்சி, அஞ்சூறுரூவாயை முந்நூறுரூவாய்க்கு குறைச்சி, முந்நூறுரூவாய் இருநூறுவாய்க்கு குறைச்சி. இப்போ இப்படி எக்ஸாம் ஆரம்பிக்கக்குள்ளே இருக்கிற சுற்றறிக்கைக்கு மாறாக நடக்கக்குள்ளே இப்படி சுற்றறிக்கை வெளியிட்டால் அந்த செய்கிற ஊழியர்களுக்கு இது ஒரு பாரிய பிரச்சனையாக போயிருக்குது. அதனால பரீட்சை ஆணையாளர் இது சம்பந்தமாக தெளிவான ஒரு விவரம் கொடுக்க சொல்ல வேணும்னு நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். அதோடு எங்களுக்கு தெரியும் கலெக்டிங் சென்டர்களில் செயலை செய்கிற அது அது இருக்கிறவங்களுக்கு அதில் இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி ஹவர்ஸ் சர்வீஸ், இருபத்தி நாலு மணித்தியாலும் அங்கே இருக்கணும், வீட்டுக்கு போகலாம், உணவு உணவு செய்கிறதும் அங்கேயே தான் செஞ்சு சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களுக்கு கொடுப்பன மிச்சம் குறைவாக இருக்குது. இதுக்கும் ஒரு தீர்மானமும் அவசியம்ங்கிறது நாங்கள் உறுதியாக சொல்ல வேணும். அதோடு எங்களுக்கு தெரியும் பரீட்சை பரீட்சை சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் பரீட்சையில் இருக்க ஊழியர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் இப்போ சாதாரணமாக கலெக்டிங் சென்டரில் இருபத்தி நாலு அவர் வேலை செய்கிற ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தான் கிடைக்குது. ஆனாலும் எக்ஸாம் சென்டரில் ஆயிரத்தி இருநூறுவா கொடுக்குறாங்க. அது அவர் வந்து எக்ஸாம் டைமில் மட்டும்தான் இருக்கிறது. இதனால் இந்த இது இந்த இப்படியான கொடுப்பனவு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஒன்று வழங்க வேணும்.